அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவம். லக்னத்திலிருந்து மூன்றாம் வீட்டை நம்ம மூன்றாம் பாவம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது உபஜய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லுவோம், இளைய சகோதர ஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த ஸ்தானம் அப்படிங்கிறது மூன்றாம் இடம் எது எதுக்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரி, என்னடா இவனுக்கு எதிரியாவே இருந்துக்கிறானே, எதிரிகள் தொல்லை ஜாஸ்தியா இருக்கே அப்படிங்கிறது மூன்றாம் இடம் பார்க்கும். மூன்றாம் இடத்துல இதே கிரகம் வலுவா இருந்துச்சுன்னா இவனு இவன் கூட போட்டி போடுறவன் தோத்து போயிடுவான். அந்த மாதிரியான ஒரு அமைப்புலாம் மூன்றாம் இடத்தை பார்த்து சொல்லலாம். திறமை, பேச்சு திறமை, தொழில், தொழில் சக்சஸ் ஆகுமா, தொழில்ல வெற்றி அடையுமா, இந்த காலகட்டத்துல இவனுக்கு தொழில் கிடைக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்தை வச்சு சொல்லலாம். முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணா கண்டிப்பா கிடைக்குமா அப்படிங்கிறத மூன்றாம் இடத்தை பார்த்து சொல்லலாம். அடுத்தது இசை, இசை ரிலேட்டடா எல்லாமே மூணாம் இடம் தான். இந்த மியூசிக்கு, பாட்டு பாடுறது, இன்ஸ்ட்ருமெண்டல் கத்துக்கிறது, மிருதங்க வாசிக்கிறது, வயலின் வாசிக்கிறது, இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மூன்றாம் இடத்தை பார்த்து சொல்லிடலாம். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மூன்றாம் இடம் நல்லா இருக்கணும். துணிவு, ஒருத்தன் பார்த்தீங்கன்னா நல்லா துணிவா இருக்கான், கட்ஸா இருக்கா, பயம் இல்லாம இருக்கான் அப்படிங்கிறது மூன்றாம் இடம் பாத்தீங்கன்னா இந்த மூன்றாம் இடம் சொல்லிடும். மூன்றாம் இடம் நல்லா இருந்துச்சுன்னா சகோதரத்துவம் நல்லா இருக்கும். சகோதரருக்கு எனக்கு பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பி உறவுகள் எப்படி இருக்கும், ரெண்டு பேரும் பின்னாடி ஃபியூச்சர்ல ரெண்டு பேரும் சப்போர்ட் இருக்குமா, ஆதரவு தருவாங்களா அப்படின்லாம் கேக்குறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இந்த மூன்றாம் இடம் பார்க்கலாம். சார்ந்த நோய், காது பிரச்சனை வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இவங்களுக்கும் இந்த மூன்றாம் இடம் பார்க்கலாம். ஆபரண சேர்க்கை, தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியங்கள், இந்த மாதிரியான சேர்க்கையான இந்த இந்த ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கான்னு மூன்றாம் இடத்தை பார்க்கலாம். இதெல்லாம் இந்த ஆபரணங்கள்லாம் அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படிங்கிறது இந்த மூன்றாம் இடம் பார்த்து.